Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? எஸ், எல்லா டீமை பற்றி அனலைஸ் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஆக்ஷன் முடிஞ்சிடுச்சு இல்லைங்களா? Mini auction. CSK, Mumbai, RCB and KKR, SRH அஞ்சு பேசியாச்சு. இன்றைக்கி குஜராத் பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு ஒரு thanks சொல்லிவிடுவோம். மிஸ்டர் பிரேம்குமார் ஒரு 40 ருபீஸ் thanks கொடுத்துருக்காரு contribution. Thank you so much Premkumar. Friends, fans, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks button இருக்குது. ஒரு அமுக்கு 40 ரூபா தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியூஸ்லாம் அவ்வளோ போகிறதில்ல. கிரிக்கெட் எல்லா வீடியோவும் நாங்கள் பேசணும்னு ஆசை தான். பட் அந்த அளவுக்கு ரிட்டர்னில் ஒர்க் லோடு அளவுக்கு. பட் ஸ்டில் யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அவங்க பேர் பக்கத்தில் யூடியூபே thanks சொல்லும் ப்ளூ கலரில். நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன். குஜராத்லேருந்து ஹார்திக் மும்பை போவார், வரமாட்டார், ஆமாம், இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சு அவர் கேப்டன் ஆகிட்டார் மும்பை இந்தியன்ஸுக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ஹார்திக் பாண்டியா ஹிஸ்ட்ரி குஜராத் டைட்டன் பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ அவங்க டீம் எப்படி இருக்குது என்ன கேட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்குது. சூப்பர் டீம் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா போன ரெண்டு சீசன் ஃபைனல் வர விளையாண்டாங்க. அது ஒன்று ஹார்திக் பாண்டியா தான் காரணம்ன்றாதீங்க. அவங்ககிட்ட முகமது ஷமி, சுப்மன் கில், டேவிட் மில்லர், ராஷித் கான், ஏன்னா மேட்ச் வின்னிங் பவுலர்ஸ் அண்ட் பேட்ஸ்மேன்லாம் வேறு இருந்தாங்க. Hardik Pandya was a plus. Anyway, இப்போ என்ன நடக்க போகுது என்ன கேட்டிங்கன்னா, டேஞ்சரஸ் மிடில் ஆர்டர் அவங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ ஃபினிஷர், ஸ்பெஷலி மிடில் ஆர்டர்னு சென்ஸ் ஃபினிஷ் பண்ணுறவங்க 20 பால் 60, 48, 53 அடிக்கணும்னா இந்த மூணு பேரால தான் முடியும். ஸ்பெஷலி ஏற்கனவே ரெண்டு பேர் இருந்தாங்க, டேவிட் மில்லர் அண்ட் ராகுல் தெவாட்டியா. இப்போ ஷாருக் கான் வேறு சேர்ந்துட்டார். எல்லாருக்கும் தெரியும் ஷாருக் கான் how big a player இஸ்ன்னு. பஞ்சாபுக்கு போன சீசன் 7 பால் 8 பால் இருக்கும்போது அமிச்சு அவரை பேட்டிங்கை சரியா வேணும் ஷைன் பண்ண விட முடியல. அதுதான் காரணம் எனக்கு கேட்டு விளையாடக்கூடிய ஒரு தமிழ்நாடு சையத் முஸ்தாக் அலி ஜெயிச்சதுக்கெல்லாம் இவர் தான் one of the main reason. So Shahrukh Khan வந்து பெரிய பெரிய ப்ளஸ். போன ஃபைனல் விளையாண்டதுலேயே most of the core retain பண்ணியிருக்காங்க பாருங்க அவங்க. சுப்மன் கில், இப்போ அவங்க பிளேயிங் 11 இப்படி தான் இருக்க போகுது. சுப்மன் கில், ரித்மான் ஷா அண்ட் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. சாய் சுதர்ஷன் இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் கண்டினியூ ரெண்டு 50 வேறு அடிச்சார் ஒன் டேல. ஃபார்ம் ஆஃப் his லைஃப்பில் இருக்காரு. அப்புறம் number 4 will be Vijay Shankar, Tamil flavour. அப்புறம் 5 மில்லர், 6 ராகுல் திவாட்டியா, 7 ஷாருக் கான். இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர் நின்னா கூட கடைசியில் மேட்ச் ஜெயிச்சு லாஸ்ட் ஒரு 23 வேணுமா அந்த வாங்கிக்க டமால் அடி. அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ளாங்க. கேகேஆருக்கு எப்படி ரிங்கு சிங் அந்த மாதிரி இவங்களாம். அது மாதிரி பேஸ் போலிங்னு பார்த்தீங்கன்னா முகமது ஷமி, Joshua Little, Mohit Sharma already pace attack ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வெரி குட் ஃபாஸ்ட் bowling. அது கூடவே இப்போ ஸ்பென்சர் ஜான்சன் வேற எடுத்திருக்காங்க 10 கோடி. அவரு very good bowler. Spin attack as it is very good spin attack. Rashid Khan நான் சொல்லணும்னு அவசியம், ராஷித் கான், நூர் அஹமத், சாய் கிஷோர், ஜெயந்த் யாதவ் இருந்தார் ஏற்கனவே மும்பையில் இருந்து வருவார். Right arm off spin, very good player. அவங்க ஆல்ரவுண்டர் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒருத்தர் எடுத்திருக்காங்க, அஸ்மத்துல்லா உமர் ஜாய். அவர் ஆப்கானிஸ்தான் பிளேயர், 23 வயசு, 50 லட்சம் ப்ரைஸில் தான் எடுத்திருக்காங்க. ஃபென்டாஸ்டிக் பட்டிங் ஆல்ரவுண்டருங்க. இந்த வேர்ல்ட் கப்லேயே ரொம்ப பிரமாதம் படுத்தினார் அவர். நிறைய T20 ஃப்ரான்ச்சைஸில் விளையாடி இருக்காரு. இது வரைக்கும் T20யில் மட்டுமே 59 விக்கெட் எடுத்திருக்காரு. 588 ரன், 41 4, 29 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் வேற, overseas player, very good allrounder.
அண்ட் 23 வயசு தான் ஆகுது, யங்ஸ்டர். ஸோ அவங்க ஆல்ரவுண்டர் நிறைய பேர் இருக்காங்க. Azmatullah can bowl, Rashid Khan all-rounder, ராகுல் திவாட்டியா can bowl, Vijay Shankar can also bowl, Sai Kishore of course is a good all-rounder, அவர் வேற இருக்காரு டீமில். ஸோ அவங்க டீமை பற்றி வெல் பேலன்ஸ். இப்போ சுப்மன் கில் தான் லீட் பண்ண போறாரு. அவரு is a good captain, very good batsman. உங்களுக்கு தெரியும், பிரமாதமாக வேர்ல்ட் கப் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி இந்தியாவுக்கு வந்து ரெகுலராக ஓப்பன் பண்ணுறது அவர் தான். அண்ட் அவரும் நிறையா விஷயங்கள் விராட் கோலி, ரோஹித் சர்மாட்டெல்லாம் கற்றுந்துருப்பார். சூரியகுமார் யாதவ் இப்போ நடந்த மேட்சஸில் சொல்கிறேன், இந்தியா ஆஸ்திரேலியா ஒன் டே நடந்தது இல்லையா, அதிலலாம். And Shubman Gill is a very good captain, very good player, long season ahead. Next few இயர்ஸ்க்கு அவர் தான் இருப்பார் கேப்டனாக. ஸோ இந்த பிளேயர்ஸ் இப்போ தமிழ் பிளேயர்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சாய் சுதர்ஷன், விஜய் சங்கர், சாய் கிஷோர் வந்து இப்போ ஷாருக் கான் போயிட்டார். அதில் சிஎஸ்கேல தான் ஒரு தமிழ் பிளேயர் கூட இல்லை. அது வருத்தமான விஷயம் தான். பட் இவங்க நாலு பிளேயர் இருக்காங்க, எல்லாமே on given day match winner. இவங்க எடுத்த இந்தியன் டேலண்ட்ல பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் இப்போ எடுத்தாங்க 7 கோடி 40 லட்சத்துக்கு. அப்புறம் ரோபின் மின்ஸ்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க 3 கோடிக்கு. அவர் வந்து wicket keeper cum batsman from left arm spinner எல்லாம் பண்ணுவார் அவர், ஏபி டிவில்லியர்ஸ் மாதிரி. அப்புறம் சுமித் மிஸ்ரா அவர் எடுத்திருக்காங்க. அப்புறம் உமேஷ் யாதவ் 5.8 crore, உங்களுக்கு தெரியும், அவரே குட் பவுலர். கார்த்திக் தியாகி வேற இருக்காரு, 60 லேக்ல எடுத்தாங்க. அப்புறம் மானவ் சுதார்னு ஒருத்தர் 20 லட்சம். தேவைப்பட்ட உங்களுக்கு கார்த்திக் தியாகி கூட அட்டாக் போலிங் ஷமி கூட போடலாம். மோஹித் சர்மா என்றால் they have options, plenty of varieties இருக்கு அவங்க. லெக் ஸ்பின்னர் ஆகட்டும், ஆஃப் ஸ்பின்னர் ஆகட்டும், fast bowler, right arm bowler, left arm fast bowler, Joshua Little, all the basic covered. And மெயினாக டேஞ்சரஸாக பார்த்தீங்கன்னா மில்லர், ராகுல் தெவாட்டியா, ஷாருக் கான். எனி கிவன் டே எத்தனை ரெண்டு மூணு ஓவர் 50 வேணுமா கூப்பிடு, மூணு பேரில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக அவங்க வின் பண்ணி கொடுத்துருவாங்க. நான் சொல்லணும்னு இல்லை, மில்லர், டேவிட் மில்லர், அதுல மேத்யூ வேடு இருக்காங்க உங்ககிட்ட, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். அப்புறம் கேன் வில்லியம்சன், அவரை பற்றி நான் சொல்ல மறந்துட்டு பாருங்க, அவரும் இருக்காரு ஸ்குவாடில். அவர் கேப்டன் மெட்டீரியல் வேற, ஃபென்டாஸ்டிக் டீம் மேன், உங்களுக்கு தெரியும். செமிஃபைனல் வரைக்கும் கொண்டு போனா இவ்வளோ இன்ஜுரியிலே வேர்ல்ட் கப்பில் சொல்ல, இப்போ முடிஞ்ச வேர்ல்ட் கப்பில். Noor Ahmad very good spinner also, good find. மொத்தத்தில் என்ன கேட்டிங்கன்னா டாப் ஃபோரில் வர்றேன்னா I'll be really surprise. கண்டிப்பாக பிளே ஆஃப் போகக்கூடிய டீம் இது. ரெண்டு வாட்டி ஃபைனல் விளையாண்டாங்க. அதில் ஹார்திக் பாண்டியா தவிர பாக்கி எல்லாமே அங்கே இருக்காங்க, மோஸ்ட்லி மேட்ச் வின்னர்ஸ். அப்போ ஹார்திக் பாண்டியா மும்பையில் என்ன பண்ணியிருப்பான்னு இதே வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பார்க்கலாம். சிஎஸ்கே பற்றி பேசியிருக்கோம். அதே மாதிரி சிஎஸ்கேக்கு வந்திருக்க புது ரிஸ்வி, அந்த பையன் சமீர் ரிஸ்வி யார், அதை பற்றி பேசியிருக்கோம். பார்க்காதவங்க அதெல்லாம் போய் பாருங்கள். அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you.